களையாத கல்வியும் குறையாத வயதுமோர் கபடுவாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கடுப்பிணி இல்லாத உடலும் சலியாத மனமோ அன்பு அகலாத மனைவியும் தவறாத சந்தானமோ தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோளுமோர் துன்பமில்லாத வாழ்வும் துய்யனின் பாதத்தில் அன்பும் உதவி பெரிய தொண்டரோடு கூட்டு கண்டாய் அலையாளி அருதுயலும் மாயனது தங்கையே ஆதிக்கடவூரின் வாழ்வே அமுதீசர் ஒரு பாகம் அகலாத சுகபாணி அருள்வாமி அபிராமியே. தங்க நிறகுணத்தோடு எனக்கு தைரியமும் தருகின்ற தமிழ்ச்செல்வி போற்றி போற்றி. தரணியில் புகழ் காண வரமளிக்கும் சுந்தரியாம் தாமரைப்பூ மாது போற்றி. மங்கையர்க்கு மாலைகளும் மன்னவர்க்கு வேலைகளும் மகிழ்ந்தளிக்கும் அரசி போற்றி. மாதரசி உண்ணாமுலை அழகு சிவகாமி மங்கை மீனாட்சி போற்றி. பொங்கி வரும் துயரத்தை பொடியாக்க வரும் அன்னபூ.